தொலைபேசி வாயிலாக இது குறித்த கருத்தை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருமிகு லட்சுமி சுப்பிரமணியம் இணைகிறார். வணக்கம் திருமிகு லட்சுமி.
வணக்கம் தம்பி தமிழரசன்.
வணக்கம். இப்ப விஜய் விட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோவை பார்த்திருப்போம். அது சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் குறிப்பா நேரடியா சிஎம் வந்து குற்றம் சாட்டுறாரு, பல கருத்துக்கள் சொல்றாரு, விரைவில் உண்மைகள் வெளிவரும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் பதிவிடுகிறார். இந்த காணொலியின் சாராம்சங்களை எப்படி பார்க்குறீங்க?
அவரு அதாவது ஏற்கனவே ஃப்ளோட் ஆகக்கூடிய அந்த கான்ஸ்பிரசி தியரிஸை இன்னும் ஃபியூவல் பண்றாரு. இது இன்னும் பெருசாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்
அதுல இருந்து தனக்கு ஒரு அரசியல் லாபம் கிடைக்குங்கிறது தான் விஜயனுடைய கணக்கு.
ம்
இது மாதிரிக்கு இவ்வளவு வழி என்னுடைய இந்த மாதிரியான ஒரு நிலைமையை என்னுடைய வாழ்க்கையில நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இவ்வளவு பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷன் அப்படின்றாரு.
ம்
அப்போ அவர் வந்து எந்த விதமான சிரமங்களையும் அவருடைய இவ்வளவு நாள் சினிமா கரியர்லயும் சரி, அதுக்கு முன்னால சைல்ட்ஹுட்லயும் சரி, எதையுமே ஃபேஸ் பண்ணதில்லை.
ம்
மக்களோட கஷ்டம் தெரியாம வளர்ந்த ஒருவர் தான் அவர் அப்படின்றத அவர் திரும்பவும் இந்த வீடியோல தெளிவுபடுத்துறாரு. அதை வந்து பதிவாகவும் செய்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னொன்னு, கடைசியில முடிக்கும் போது சொல்றாரு, நான் வந்து எல்லாரோடையும் நான் பாதிக்கப்பட்டவங்களோட நான் நிக்கணும்னு நினைச்சேன், வராம இருந்திருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம்
அங்க வந்து எல்லாரையும் பார்க்கணும்னு எனக்கு, ஆனா வந்தா ஏதாவது பதட்டம் உண்டாயிருமோ அப்படின்றதுக்காக தான் நான் வரல அப்படின்னு. ஏன் அப்ப திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து பேசிட்டு போயிருக்க வேண்டியதானே?
ம்
திருச்சி ஏர்போர்ட்ல பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்?
ம்
அந்த உடல் மொழியை அன்னைக்கு கவனிச்சு பாருங்க. திரும்பி நின்று எனக்கு வருத்தமாக இருக்கிறது, நான் கூடிய விரைவில் மக்களை சந்திப்பேன் அப்படின்னு அன்னைக்கு அங்க சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. ஏன் சொல்ல முடியல அவரால? இந்த வீடியோவை அன்னைக்கு பேசியிருக்கலாம்ல அங்க திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து, அன்னைக்கு சொல்ல முடியல. இன்னைக்கு வந்து இத்தனை கான்ஸ்பிரசி தியரிஸும் அவரோட சுத்தி இருக்கக்கூடிய ஆட்களை வைத்தும் அந்த ஆன்லைன் ட்ரோலை வச்சும் அவங்க எல்லாம் பண்ண பிறகு இப்ப பேசணும்னு நினைக்கிறாரு விஜய். நேற்றைக்கு பேசியிருக்கலாம்ல, ஞாயிற்றுக்கிழமை பேசியிருக்கலாம்ல, என்ன பண்ணாரு அவருடைய? நீங்க வந்து எனக்கு அங்க வந்தா பதட்டம் வந்துருன்றதுனால நான் வரலன்றாரு. அன்னைக்கு மதியத்துல இருந்து நைட் 7:30 மணிக்கு அவர் வர வரைக்கும் பல முறை கரூர் மாவட்ட ஆட்சியரும் கரூர் போலீஸும் அவருக்கு நிறைய முறை கூப்பிட்டு, நீங்க சீக்கிரம் இந்த இடத்துக்கு வந்து சேருங்க, கூட்டம் அதிகமாகுது, அன்ரெஸ்ட் அதிகமாகுது, நீங்க சீக்கிரம் வாங்கன்னு அவ்வளவு தடவை ரிக்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு முறை கூட அந்த ரிக்வெஸ்ட அவர் தரப்புல இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனாவோ இல்ல அவர் கூடவே இருக்கக்கூடிய ஜெகதீஷோ இல்ல அவரோ அதை அன்னைக்கு மதிக்கவே இல்லை. நீங்க அன்னைக்கு அதுக்கு மதிப்பு கொடுத்திருந்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஸ்டாம்பீட் நடந்திருக்காது. மக்களுக்காக பதட்டம் அடைகிறேன்னு சொல்லக்கூடியவர் அன்னைக்கு பண்ணிக்கலாம். சரி, அவர் அது கூட வேண்டாங்க. ஏங்க ஆதவ அர்ஜுனாவையும் புசி ஆனந்தையும் அம்பி அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சிருக்க வேண்டியதானே மறுநாளையே? ஏன் பண்ண முடியல அதால அதை உங்களால? எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து கரூர் திருச்சி பைபாஸ் சாலையில கொஞ்ச நேரம் காத்திருந்தார் திருச்சி ஏர்போர்ட் வர்றதுக்கு முன்னால. அங்க போகணுங்கிற எண்ணம் அவருக்கு இருந்தது உண்மைதான். ஆனா போனா பதட்டம் ஆயிருங்கிறதுனாலதான் அவர் வெளியில திரும்பவும் திருச்சிக்கு வந்தாருன்றது உண்மை. இன்னைக்கு அந்த கருத்தை பதிவு செய்யறாரு. ஆனா இதே பதட்டம், இந்த பதட்டம் உருவாகும், இந்த பதட்டம் வரக்கூடாது, நம்ம மக்களை சீக்கிரம் சந்திக்கணும்னா அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கக்கூடிய அந்த எச்சரிக்கையை முன்னால் அன்னைக்கு பகல்லே, சனிக்கிழமை பகல் நேரத்திலே ஏற்றுக்க முடியாத நிலையில் ஏன் விஜய் இருந்தார்? கூட்டம் கூடணுங்கிறதுக்காக தான் இவங்க 12 மணிக்கு அவர் வந்துருவாருன்னு ட்வீட் போட்டது. அவருக்கு தெரியாம ட்வீட் போட்டாங்களா?
அப்போ எல்லாம் வர முடியலையா? ஒரு 41 உயிர்களை பலி கொடுத்த பிறகு அது 1.5 வயசு குழந்தைங்க, அந்த குழந்தைக்கெல்லாம் என்னங்க தெரியும்? விஜயை பார்த்து என்னங்க பண்ண போகுது அந்த பிள்ளையெல்லாம்? விஜய் அந்த பிள்ளையை காப்பாத்திட போறாரா?
ம்
இன்னைக்கு இவர் கொடுத்த 20 லட்சத்தை வச்சு யாரும் என்ன பண்ண போறாங்க?
ம்
அரசியலுக்கு வரக்கூடாது விஜய், அரசியலுக்கு வந்திருக்கவே கூடாது விஜய். அரசியலுக்கு வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய, அதாவது மக்கள் மத்தியில், அதாவது அடுத்த ஜெனரேஷனை ஸ்பாயில் பண்ணக்கூடிய இடத்துலதான் இன்னைக்கு விஜய் இருக்காரு. அதை வந்து தொடர்ந்து அவங்க ஒரு கேம்பெயினாவே செய்யறாங்க. இது வந்து மிகப்பெரிய பாதிப்பை தமிழ்நாட்டுக்கு உண்டாக்கும். அதை வந்து விஜய் வேணும்னே செய்யறாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
இன்னைக்கு நேற்றைக்கு வரைக்கும் பேசாதவர் இன்றைக்கு பேசக்கூடிய சிஎம் சார், அது எதுக்கு சிஎம் சார் சிஎம் சார் அப்படின்னு சொல்லி நேரடியாக குற்றம் சாட்டணும்? ஆரம்பத்திலிருந்து அவங்க ஒரு நரேட்டிவை பில்டப் பண்றாங்க. அதாவது அட்மினிஸ்ட்ரேஷனும் திமுக அரசாங்கமும் முதலமைச்சரும் அவர்களுக்கு எதிராக செயல்படுவதாக. இன்றைக்கு வரைக்கும் கூட திமுகவோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ எல்லாருமே களத்துல இருக்காங்க. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட எம்பிஸ் வந்திருக்காங்க, எல்லாரும் களத்துல இருக்காங்க. இவங்களுக்கு நீங்க வந்து கரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய உங்க தரப்புல இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளை நீங்க அனுப்ப வேண்டாம், வேறு யாருமே உங்களுக்கு இல்லையா? எல்லா கட்சிகளுக்குமே இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்களோ அல்லது இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ அவங்களுக்கு வந்து ஒரு பஃபர் ஜோனா, ஒரு ஷாக் அப்சார்பரா இருப்பாங்க. அன்றைக்கு வந்தது தாவேகாவினுடைய தொண்டர்களே கிடையாது, வெறும் ரசிகர் கூட்டம். நான் அங்க கரூர்ல நான் இருந்தேன். மறுநாள் அங்க போனப்போ அங்க சந்திச்ச மக்கள், அங்க வந்திருந்தவங்க, அங்க பக்கத்துல அந்த ஏரியாவில இருந்து அந்த வீடுகள்ல இருந்து இருக்கக்கூடிய லேடிஸ் எல்லாம் சொன்னது, யாருமே எந்த விதமான சொல் பேச்சையும் யாருமே கேட்கல. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னால கலைஞரோ அல்லது ஜெயலலிதா அம்மாவோ அல்லது எம்ஜிஆரோ அல்லது ஈவன் ராமதாஸ் அவர்கள் கூட அவங்களோட கூட்டத்தை அவங்களால கட்டுப்படுத்த முடியும். ஒரு சொல் சொன்னாங்கன்னா எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. இவருக்கு அந்த கெப்பாசிட்டியே இல்ல, அந்த அத்தாரிட்டியே இவர்கிட்ட இல்ல. He is missing all that. நினைச்ச உடனே இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கணும், நாளைக்கு சிஎம் ஆகணும், அடுத்தது வந்து பவருக்கு வரணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமே தவிர அதை தாண்டி மக்களுக்கு நல்லது செய்யணும்ன்ற எண்ணம் இல்லை. 40 உயிர்களை பலி கொடுத்த பிறகு இன்னைக்கு வந்து அவருடைய படங்கள்ல பேசுற மாதிரியே இன்னைக்கு வந்து உட்காந்து சோகமா ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பேசுறாரு. இந்த வீடியோ நேற்று போட்டுக்கலாம், ஏன் ஞாயிற்றுக்கிழமை போட்டுக்கலாம், 2 நாள் என்ன பண்ணீங்க? 78 மணி நேரம் ஆயிடுச்சு, இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க நீங்க?
ம். இல்ல, அவர் இன்னொரு ஒரு விஷயத்த சொல்றாருல, நான் 5 மாவட்டத்துக்கு பரப்புரை போனேன், ஆனா கரூர்ல மட்டும் ஏன் இப்படி நடந்தது, 5 மாவட்டத்துல நடக்காது, கரூர்ல மட்டும் நடக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டுட்டு
எக்ஸாக்ட்லி. இது வந்து இந்த கான்ஸ்பிரசிய இந்த 3 நாட்களாக அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய அதிமுகவும் சரி, அங்க இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகளும் சரி, இதை வந்து திமுகவுக்கு எதிராக அல்லது திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு எதிராக திருப்பணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நான் கேட்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். இவ்வளவு பெரிய கூட்டத்துல அங்க கரூர்ல மட்டும் எப்படி வந்து கன்ஸ்பயர் பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க? கரூர்ல மட்டும் எப்படி அந்த கான்ஸ்பிரசியை உண்டு பண்ண முடியும்? இதுக்கு முன்னால எங்கேயுமே நடக்கல.
இல்லங்க, அவங்க சில விஷயங்கள் சொல்றாங்கல்ல லக்ஷ்மி.
திருச்சியில இதே கூட்டத்துல
இல்ல, அவங்க செருப்படுத்து வீசுறாங்க. அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் விஜய் ரசிகர்களா இருக்கும்போது இருந்திருந்தாங்கன்னா எப்படி செருப்பு வீசி இருப்பாங்க? யார் அந்த வேலையை செஞ்சிருக்க முடியும்? அப்ப இதுக்குள்ள ஏதோ சதி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
செருப்பு எடுத்து வீசி இருக்காங்கன்னு இவங்க சொல்றாங்க. ஆனால் நான் அங்க போன வரைக்கும் எனக்கு அப்படி ஒரு தகவல் கிடைக்கல. ஒருவேளை அது நடந்திருக்கலாம். நடந்திருந்தாலுமே கூட ஒரு கூட்டத்துல எது வேணா நடக்கலாம்.
ம் ம்
எங்க யார் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழல்கள் வேணாலும் நடக்கலாம். அந்த சூழல்களை எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அல்லது அவர் கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அதற்கான தகுதியோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதெல்லாம் இல்ல.
ம் ம்
ஏதாவது ஒரு கான்ஸ்பிரசியை ஃப்ளோட் பண்ணி எங்களுக்கு எதிராக இவங்க பண்ணிட்டாங்க. இவர் ஆரம்பத்திலிருந்து பில்ட் பண்ற நரேட்டிவ், எங்களை டிஎம்கே கிரஷ் பண்ணுது, எங்களை போலீஸ் கிரஷ் பண்றாங்க. அவரு நாகப்பட்டினத்துல பேசினதும் சரி, திருச்சியில பேசினதும் சரி, இந்த ஸ்டாம்பீடு வந்து திருச்சியில ஆகாம இருந்தது, இந்த ஸ்டாம்பீட் நாகப்பட்டினத்துல நடக்காம இருந்தது. நாமக்கல்லே நிறைய பேர் மயங்கி விழுந்திருக்கிறார்கள். போன வருஷம் விக்கிரவாண்டி மாநாட்டுல அதுக்கு பிறகு கிளம்பி போனவங்க எத்தனை பேர் ஆக்சிடென்ட்ல இறந்து போனாங்க, எத்தனை பேர் இவரை நேர்ல போய் பார்த்தார், இல்ல இவர் கட்சியில இருந்து எத்தனை பேருக்கு உதவி பண்ணாங்க, அந்த ஃபேமிலிஸ் யாருக்கெல்லாம் உதவி பண்ணிருக்காங்க இது வரைக்கும் சொல்லுங்க. மதுரை மாநாட்டுல எத்தனை பேருக்கு மயங்கி விழுந்தாங்க, மதுரை மாநாட்டுல ஆகட்டும் அதுக்கு பிறகு திருச்சி கூட்டத்துல ஆகட்டும் எத்தனை மீடியா பீப்புள் அபியூஸ் பண்ணாங்க இவங்க கட்சியில இருக்கக்கூடியவர்கள்.
ம்
எதற்காவது இது வரைக்கும் விஜய் பதில் சொல்லியிருக்காரா? இல்ல யாரையாவது கட்டுப்படுத்தி இருக்கிறாரா நீங்க இதை செய்யக்கூடாதுன்னு? ஏன் 7:30 மணிக்கு ஏன் போனீங்க? 12 மணிக்கு வருவேன்னு சொன்னவங்க நீங்க ஏன் 7:30 மணிக்கு போனீங்க? சீக்கிரம் போயிருந்தா இந்த செருப்பு வீசி இருக்க மாட்டாங்கல்ல.
ஓகே, நன்றி திருமிகு லட்சுமி சுப்பிரமணியம், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.